அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மை சொல்றேங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஸ்தாபனம் தஞ்சாவூர்ல இருக்கு. அங்கிருந்து தான் வந்திருக்கிறாரு. தஞ்சாவூர்ல இருக்குது. அந்த தஞ்சாவூர் ஐயாவுடைய பையன் இன்னைக்கு சுமார் 5000 பேர் 6000 பேர் கூடுற கூட்டம். அவர்கிட்ட தான் கேட்கணும் எவ்வளோ பேர். அவர் சொல்லுவார், இப்போ 10,000 பேர் 15,000 பேர் கூடுறாங்க அப்படின்னு. நான் 5000 பேர் 6000 பேர் கூடுற கூட்டத்தில் யாஷுவா மேசியாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக ஒருத்தனை தேவன் அங்கே எழுப்பிட்டார். கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? என் தேவன் எவ்வளவு பெரியவர். பிரைஸ் யாஷுவா. அவர்தான் தேவன், அதான் தேவன். நிச்சயமாக ஒரு நாள் தேவன் அவர் நினைத்ததை அந்த சபையில செஞ்சு முடிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் கன்னியாகுமரி மாவட்டத்தின் கடைக்கோடியில் உட்கார்ந்துக்கிட்டு நம்ம இவ்வளவு பேர் தான் யாஷுவா மேசியாவுடைய நாமத்தை ஆராதிக்கிறோம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்ல, என் தேவன் பெரியவர். 10 வருஷத்துக்கு முன்னாடி தன்னன் தனியனாக உட்கார்ந்து கன்னியாகுமரியின் கடைக்கோடியில் உட்கார்ந்து கத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு மாவட்டங்கள் தோறும், மாநிலங்கள் தோறும், நாடுகள் தோறும் கத்துறாங்க. ஏன்? இது உண்மையான சத்தியம். அந்த தேவன் பெரியவர் என்பதை நீ அறிஞ்சிருக்கணும். உனக்கு தெரியுமா, நான் இந்த சத்தியத்தை முதல்ல ஏற்றுக்கிட்ட நேரம் எங்கள் வீட்டம்மா முதல்ல என்ன செஞ்சாங்கன்னா, நான் சொன்னதை கேட்டுட்டு இந்த அம்மா ஒரு பக்கமாக ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா இந்த அம்மா பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் பைபிள் காலேஜ் படித்தவங்க. ஈவினிங் கிளாஸ் இல்லை, இல்லை வீக்லி கிளாஸ் இல்லை, 3 வருஷம் காலேஜிலேயே உட்கார்ந்து படித்தவங்க. அதுவும் யார்கிட்ட? யோபு ஞான பிரகாசத்திட்ட படித்தவங்க. எவ்வளோ வைராக்கியமாக இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எனக்கு யோபு ஞான பிரகாசத்தை தெரியும். அந்த அம்மா என்கிட்ட எதுவுமே பேசலை. ஏன்னா புருஷன் சொல்லிட்டார்ல அப்படின்னா எதுவுமே பேசலை. இந்த அம்மா கடவுள்கிட்ட போய் ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆண்டவரே, எங்கள் வீட்டுக்காரரு என்னை கல்யாணம் பண்ணுற நேரம் இயேசு நாமக்காரர். அப்போ இவர் கூட படித்த ஒரு சகோதரர் ஐசக் அப்படின்றவர் இவருக்கு இந்த அம்மாவுக்கு உடன் ஊழியக்காரர். இந்த அம்மா பெரிய பாஸ்டர், அவர் வந்து உடன் ஊழியக்காரர். அப்ப கல்யாணத்துக்கு அந்த ஊழியக்காரர் சொன்னார், சிஸ்டர் சிஸ்டர், நீங்க கட்டிக்க போற ஆள் யாருன்னு தெரியுமா? இந்த அம்மா கேட்டாங்க, யார்? அவர் இயேசு நாமத்துக்காரர். ஆனா எனக்கு உண்மையிலேயே சொல்றேன், தேவன் நமக்கு எப்படி வாய்க்க பண்றாருன்னு எனக்கே தெரியல, ஆச்சரியமா இருக்கும். இந்த அம்மா பிதா குமாரன் பரிசுத்தாவிய நாமத்தை ஆராதிச்சு பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், குமாரனாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்தாவியாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், திருத்துவ தேவனுக்கு ஸ்தோத்திரம், திரியாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்றாளுங்க. ஆனா இந்த அம்மா அவர்கிட்ட கேட்டிருக்குது, ஆமா அவர் இயேசு நாமம் என்ன, நம்ம எல்லாம் பிசாசு நாமமா? வச்சார் பாருங்க எங்க அப்பா ஆப்பு.
Praise yeshua. அவனால பதில் சொல்ல முடியல. ஏன்னா நான் பைபிள் காலேஜில் படிக்கிற நேரம் இயேசு கிறிஸ்து நாமம். அவர் கரெக்டாக வந்து சொன்னார். சொன்ன நேரம் இந்த அம்மா இந்த கேள்வி கேட்டாங்க. எப்படியோ கல்யாணம் நடந்துச்சு. சரி, அப்புறமா இப்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விட்டுட்டு யாஷ்வா மேசியா நாமத்துக்குள்ள நான் வர்றேன். இப்ப இந்த அம்மா என்கிட்ட ஒண்ணு சொல்ல முடியாதுல்ல, புருஷனை கட்டுப்பட்டு கீழ்ப்படிஞ்சிருக்கணும்ல அப்படின்னு வாயடக்கம். அதனால இந்த அம்மா என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, கடவுள்கிட்ட போய் கேட்டாங்க, ஆண்டவரே எங்க வீட்டுக்காரர் சொல்றது உண்மையான நாமம்னா, அந்த அதில் பக்கத்தில் ஒரு தேக்கு மரம் நிற்குது. இந்த மரத்துலேருந்து என்ன செய்யும்னா புழு ஜாஸ்தி, இந்த புழு இங்கெல்லாம் பரவி கிடக்கும். இந்த அம்மா போய் ராத்திரி போய் ஆண்டவர்கிட்ட போய் கேட்டிருக்கிறாங்க, ஆண்டவரே ஆண்டவரே, இவர் சொல்றது உண்மை அப்படின்னா எனக்கு ஒன்று வெளிப்படணும், இவர் சொல்ற நாம சரின்னா நான் ஏற்றுக்குவேன். அது எப்படி தெரியணும் அப்படின்னா, ஆண்டவரே இந்த மரத்திலேருந்து ஏகப்பட்ட புழு நூலில் தொங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம போகணுன்னா வரணும்னா சபை விசுவாசிகளுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். போகணுன்னா வரணும், அதை தாண்டி தான் போகணும். இதை மாற்றி தந்தா நான் 100% நம்புவேன்னு ஜோம் பண்ணி இந்த அம்மா தூங்கிட்டாங்க. நானும் தூங்கிட்டேன். இந்த அம்மா ஜோம் பண்ண எனக்கு தெரியாது. விடிய காலையில் இந்த அம்மா வந்து என்னை எழுப்புறாங்க. நானும் எழுப்பிட்டேன். என்னான்னு கேட்டேன். வந்து பாருங்களேன் அப்படின்ட்டு. நான் வரேன், இந்த அம்மா கூட வரேன், என்ன அப்படின்ட்டு படிக்கட்டில் ஏற்றி கூட்டு வராங்க. இங்கே எங்கேயாவது புழு இருக்கா பாருங்க. எனக்கு அப்போ தான் தோணுது, என்னடா புழு ஒன்றையும் காணலை, காலடியில் கிடக்கணும், இல்லைன்னா தொங்கி வரணும், சபையில் சோத்துல எல்லாம் இருக்கணும், புழு ஒன்றையும் காணும். ஆமாம், என்ன புழு ஒன்றும் இல்லை? இல்லை, நான் தேவ சமூகத்தில் ஒரு விண்ணப்பத்தை வச்சேன். என்ன விண்ணப்பம் அப்படின்னா, ஆண்டவரே எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, நான் இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்துவே இயேசு கிறிஸ்துவே அழைச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் இப்போ ஒரு புதிய பேரை சொல்கிறாரு, யாஷ்வா மேசியான்னு சொல்கிறாரு. இதை நான் ஏற்றுக்கணும்னா எங்கள் அப்பா எனக்கு அடையாளம் தரணும். ஏன்னா பேர் உம்முடைய பேர் அல்லவா, நீர் அடையாளம் தான் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்றேன். ஆனால் இப்போ நான் விடிய காலையில் வந்து பார்த்தேன், ஒரு புழு இல்லை. நான் இப்போ என்ன பார்க்குறேன் அப்படின்னா, செத்து கிடக்கிற புழு எங்கேயாவது கிடக்கான்னு பார்க்குறேன். இப்போ உயிரோட புழு இல்லை. சரி, அந்த இருந்த புழு இருந்த இடத்துல எங்கேயாவது செத்து கிடக்கணும்ல. எங்க உண்மை சொல்கிறேன், யாவுடைய நாமத்தில் சொல்கிறேன், ஒரு புழுவை பார்க்க முடியல. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் ஒரு புழுவை பார்க்க முடியல. அதுக்கு பிறகுதான் இந்த அம்மாவே ஏற்றுக்கிட்டாங்க. யோசிக்கிறீங்களா? ஏன் உன் வாரியெல்லாம் வாரியல்லே சந்தேகப்பட்டு தேவ சமூகத்தில் அடையாளம் கேட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்னை எதிர்த்தது அங்கே இருக்கிறார். இவர் கேட்டாரு, ஓய் மச்சான், என்ன சொல்லு மச்சான். ஆமா, நீர் முதல்ல பிதா குமாரன் பரிசுத்தாவி பரிசுத்தாவின்னு சொல்லிட்டு இருந்தீரோ, அப்புறம் இயேசு கிறிஸ்துவே இயேசு கிறிஸ்துவேன்னு சொல்லிடுறோம், இப்போ யாஷ்வா மேசியாவேன்னு சொல்றீரோம், நாளைக்கு எந்த பேர் சொல்லுவீரோம்? ஏதாவது பதில் உங்ககிட்ட இருக்கா?
Praise yeshua. இப்படி கேட்டவர் இன்னைக்கு உள்ள உட்கார்ந்துருக்கிறார். இதுக்கு மேல இங்க ஒருத்தர் இப்போ வந்து எதை எதோ பேசி போனார்ல, இவர் தான் என்னை எதிர்த்த ஆள். என்ன சொன்னார் தெரியுமா? அப்பா, நீங்க சொல்றதே இந்த இறைவன் ஒருவர், அவர் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்றதுனாலே மக்கள் யாரும் உங்கள்கிட்ட வரமாட்டேங்கிறாங்க. இருக்கிறதே ஏதோ ஒன்று ரெண்டு இருக்குது, இதுல வேற யாஷுவா மேசியான்னு சொல்ல போனீங்கன்னா இருக்கிறவனு ஓடி போவான். அதனால தயவு செய்து ஊழியம் செய்யணும்னா இயேசுவே இயேசுவேன்னு சொல்லுங்க. இப்படிதான் சொன்னார். நான் சொன்னேன், பிள்ளை கொஞ்சம் கேளு, இங்க இருக்கிறவங்களுக்கு நான் பாஸ் ஆகணும்னு நான் வரல. ஏன்னா எங்க அப்பா என்னை கூப்பிடுற நேரம் 32,000 ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட் சேலரியிலிருந்து வந்திருக்கிறேன். சும்மா வரல. நான் பிச்சை எடுத்துட்டு இருந்தவன் இங்க வரல. எவன்கிட்ட கை நீட்டி கேட்டுட்டு இருந்தவன் வரல. சென்ட்ரல் கவர்மெண்ட் சேலரி 32,000 ரூபாய் வாங்கிட்டு இருந்தேனா இங்க வந்து ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் இவங்களுக்காக வரல, எங்க அப்பனுக்காக வந்திருக்கிறேன். எங்க அப்பன் பேர் தெரியலைன்னா நான் விபச்சாரத்தில் பிறந்தவன். எனக்கு எங்க அப்பன் பேர் தெரியும், அந்த பேரை ஆராதிக்க வந்திருக்கிறேன்ப்பா. விருப்பமான நீ இரு, விருப்பமான இந்த ஜனம் இருக்கட்டும், நான் எங்க அப்பன் பேரை சொல்லுவேன்னு. இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா, ஒரு வார்த்தையை விட்டுட்டு போயினாரு. இப்ப நான் எபிரியத்தை படிச்சு எபிரியத்தை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறேன்னு சொன்னார். தெரியுமா உங்களுக்கு? ஏன் தெரியுமா? அன்னைக்கு என்னுடைய உறுதி, இன்னைக்கு என் தேவன் என்னை அப்படி நடத்திக்கிட்டு இருக்கிறார். இதுதான் உண்மை. அதனால தான் தெரியணும் உங்களுக்கு தேவன் யாருன்னு அறிகிற அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவன் அறியாம வழிப்போக்கனை போல ஆராதிக்க கூடாது. அதான் நீங்க சஜுவை பற்றி சொன்னாங்கல்ல, என்ன சொன்னாங்க தெரியுமா? அவன் இயேசு கிறிஸ்து என்று சொன்னவன் ஜீசஸ் என்று சொல்ற இடத்துல ஆராதனைக்கு போனான். போனவனுக்கு திருப்தி இல்லை, தேடுறான். அவனுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு வண்டி இல்லை, பஸ்ல போறதுக்கு காசு இல்லை. இப்படிப்பட்டவன் அந்த ஊர்ல சுமார் 12 கிலோமீட்டர் போய் யாஷுவா மேசியானிக் சபையை கண்டுபிடிச்சிருக்கிறான். கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? ஏன்னா இந்த வேதம் எவனிட்ட இருக்குதோ அவனை சத்தியத்தின் பாதையில் நடத்தும்.